உண்மையாவே ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு பர்சன் வந்து ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, ஒன்ஸ் பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னா அதுல ரெண்டு பேர் இருப்பாங்கல்ல, ஆணோ பெண்ணோ ரெண்டு நபர் இருப்பாங்கல்ல. ஒரு நபர் வந்து எப்படி ஈஸியா எஃபர்ட் போடாம எதுவுமே இல்லாம இருக்காங்களோ அவங்க வந்து ஈஸியா இன்னொரு ரிலேஷன்ஷிப் மூவ் ஆயிடுவாங்க. கடைசி வரைக்கும் அந்த ரிலேஷன்ஷிப்பை ஹோல்ட் பண்ணி வைக்கணும், புடிச்சு வைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து அவங்களுடைய லைஃப்ல கரியர்ல வந்துட்டு அதை பேஸ் பண்ணி மூவ் ஆன் ஆவாங்க அப்படின்ற ஒரு திங் இருக்கு. ஆனா இப்ப இருக்க ஆணுக்கோ பெண்ணுக்கோ பெருசா வந்து அவங்களுடைய பார்ட்னர் கூட சாட்டிஸ்ஃபைடான ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்வேன். எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் ஆகட்டும், ஸ்டெபிலிட்டி ஆகட்டும், எதுலையுமே வந்துட்டு ஆஹ் இது வேண்டாமோ இது வேண்டாமோ, எவ்வளவு கொடுத்தாலும் பத்தல பத்தலன்னா என்னையா கொடுக்கறது அப்படின்ற மாதிரி இருக்கு.
கண்டிப்பா. இப்ப அது நீங்க நீங்க அத கேள்வி பதில் நீங்களே சொல்லிட்டீங்க. எவ்வளவு கொடுத்தாலும் பத்தல. என் லவ் அப்படிங்கிறது இப்ப எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா, நான் வாங்கி கொடுக்குற பொண்ணா இருந்தா பையன் வந்து நிறைய செலவு பண்ணுங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. பையன் என்ன நினைக்கிறான்னா, அவன் அவன் கூப்பிட்ட இடத்துக்கு கரெக்டா அந்த டைமுக்கு வரணும், போகணும், அவன் சொன்னதெல்லாம் செய்யணும். அதாவது நீ வான்னா வந்துடணும், போனா போகணும், இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. இதுல சின்ன விஷயங்கள் அவங்களுக்கு ஒரு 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 அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா கூட அவங்க வந்து அதுல இருந்து வெளியில வராங்க. இதுல வந்து எங்க போய் லவ்வை தேடுறது, எங்க போய் அண்டர்ஸ்டாண்டிங் தேடுறது, ஒண்ணுமே இல்லை. பே அதான் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் ஃபார் ஒரு ஃப்ரெண்டை தான் மேபி ரிலேஷன்ஷிப்னு நினைக்கிறாங்களா, ஃப்ரெண்டுன்னு கூட சொல்ல முடியாது. அந்த நேரத்துல பாக்குறதுக்கு வர்றதுக்கு அந்த மாதிரி ஒரு பேர் வச்சுக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. இவனை எனக்கு பிடிக்கும்பா அப்படின்னு சொல்றதுக்கு போயிட்டு வேற உறவுகள் பேர் சொல்லி கொஞ்ச நாள் அதை பாஸ் பண்றாங்க. அப்புறம் அவனை எனக்கு பிடிக்கலப்பா, அதுக்கு பேர் பிரேக்கப்னு சொல்லி அதுல இருந்து பாஸ் பண்றாங்க. ஆக்சுவலா இதுக்கு பேரு ரிலேஷன்ஷிப்பும் இல்லை, பிரேக்கப்பும் இல்லை. கொஞ்ச நாள் அப்படியே பயணிக்கிறாங்க, அவ்வளவுதான். இதுக்கு அவங்க புதுசு புதுசா பேர் வச்சுக்கிறாங்க, புதுசு புதுசா ஆளும் தேடுறாங்க.